சரி, ஏதோ படிப்பில் கொஞ்சம் பின்தங்கி இருந்தால் பரவாயில்ல, கப்பு சுப்பராக ஆகிடுவாங்க. படிப்புலேயும் ஜெயிச்சு வர பசங்களாக இருந்தால், அதுவும் நம்ம விசுவாசிகள் பிள்ளைங்க எல்லாம் மெடலிஸ்ட்டு. அவன் மெடலிஸ்ட்டு மட்டும் இல்லை, பெடலிஸ்ட்டாகவும் மாறிடுவான். அப்பனை பார்த்தா ஆத்தால பார்த்தா. பாரு நான் எப்படி எட்டு வந்திருக்கிறேன் மார்க்கு, என்ன பண்ண சொல்கிற? மார்க் எட்டு வந்தால் பாராட்டு விழா நடத்தி ஊருக்கெல்லாம் அன்னதானம் போட முடியுமா? உனக்கு ஃபீஸு கட்டணும்டா, அதுக்கு தான் நீ படிக்க போனேன். யாருமே செய்யாதது போல் செய்வான் என் பையன் வந்து, மகனோ மகளோ, பார் இவ்வளோ மார்க் எட்டு வந்துக்குது. என் பிள்ளை எப்படி அந்த அம்மா சொல்லணும், வீட்டம்மா, என் பிள்ளை என் பிள்ளை, ஐயோ என் பிள்ளை எங்கேயோ பிறக்க வேண்டிய பிள்ளைடா நீ, எனக்கு பிறந்த, எங்கள் குடும்பத்துக்கு பிறக்க வேண்டிய பிள்ளையே இல்லை. நல்ல விதமாகவே சொல்கிறேன். அவன் மார்க் எடுத்தது அவன் எதிர்காலத்துக்கு அவன் எடுத்தான், அதை வச்சு அவன் பண்ணுவான் அரசியல். நம்ம பையனே எல்லாம் தாங்கிக் கொள்ளணும். நான் வந்து நல்ல விதமாக சொல்கிறேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு அடக்கம் வரணும். சத்தங்கத்தெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் சபையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வருகையில் நம்ம கைவிடப்படுகிற அளவுக்கு அந்த விலகத்தனம் வந்து வாழ்க்கைக்குள்ள வந்துடும். கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் அனுமதிச்சு பாருங்கள் மாம்சத்தை. இந்த பொறுமை இந்த நகைப்போடு இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக போயிடும். இல்லை எதையாவது ஒன்று மாம்சப்படி பேசுவீங்கன்னா, ஒருத்தர் கோபத்தை தூண்டுற மாதிரி பேசினாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டுக்குள்ளே கோபத்தை காமிக்கிற ஒரு நபராக இருப்பீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். இதில் தான் வந்து பசங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் பெரிய இடைவெளி வந்துடும். இன்றைக்கி எல்லாம் சபையில் அழகாக வராங்க இல்லையா, தாய் தகப்பன் பிள்ளைகள். இல்லை, இது உண்மையிலே சொல்கிறேன், அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஜெபிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன் நான். ஜெபிக்காதவங்க கிடையாது, ஜெபிச்சிருப்பாங்க. ஜெபம் மட்டும் இல்லை, நன்னடத்தைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. எல்லா பிள்ளையும் சேட்டை பண்ணல, எல்லாமே இயேசு கிறிஸ்து மாதிரி அப்படியே நேராக எருசலேமில் போய் போதிக்க போல. எல்லாம் மாம்சத்துலேருந்து வந்து அப்புறம் கர்த்தரால் தொடப்பட்டு வந்தது. அது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ரட்சிப்பு கர்த்தருடைய இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த பேரண்ட்ஸ் அந்த அளவுக்கு அவங்களோட இருந்திருக்காங்க. ஜபத்துலேயும் உபவாசத்துலேயும் அவங்க தரித்திருந்தது மட்டும் இல்லாமல், நீங்கள் பண்ணுற ஜபமும் நீங்கள் பண்ணுற உபவாசமும் உங்களுக்கு பரிசுத்தவான் பலத்தை தரணும்னு சொல்ல வரேன். பலம் வரணும். மார்க் எடுத்து வந்து காட்டுறான், மார்க் எடுக்கலாம் என்ன பண்ணுறது? சரி இருறா, ஆண்டவர் பார்த்துக்குவார். அந்த மார்க் எடுக்கலைன்னா அவனுக்கு நம்ம என்ன சிறை வாசமாக நம்ம சிறைச்சாலைக்கு அனுப்ப முடியும்? சரிடா விட்றா, நம்ம டியூஷன் வச்சுக்கலாம். டியூஷன்லேயும் தோத்துட்டான். அவன் க்ளீனாக சொல்கிறான், எனக்கு படிப்பே வரலன்னு சொல்லுவான். அவனுக்கு வரலன்னா நம்ம விட்டுற முடியுமா? அது எப்படி வராத போகும்? தேவனால் கூட அந்த காரியம் ஒன்றும் இல்லை.
பார்த்துக்கலாம், நெஞ்சே கலங்காதே, பார்த்துக்கலாம். அதோடு பயணப்படணும். எல்லாம் மார்க் எடுக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, எல்லாம் நிறைய தசமம் கொடுக்குற விசுவாசிக்கு தான் நான் பாஸ்டர்னாக்கா போயே சேர்ந்துடுவேன் நான் சீக்கிரம். யாரும் கொடுக்காம இல்லை, எல்லாரும் கொடுக்குறாங்க. கொடுக்க முடியாத சூழ்நிலை வருது, விசுவாசத்தில் வராங்க. இல்லை விசுவாசிகள் ஆரம்ப காலகட்டமாக இருக்கும் கர்த்தருக்குள்ளே வர்றது. இல்லை கொடுத்தா தான் உள்ளே வரணும்னு சொல்ல முடியுமா? மார்க் எடுத்தால் தான் புள்ளைன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் இது. சபை வீடெல்லாம் ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாமே ஒரு இடைவெளியோடு அதே சமயத்தில் அன்போடு பராமரித்தா எல்லாமே கனி கொடுக்கும். எல்லாத்துக்கிட்டையும் போய் சட்டம் பேசிக்கின்னு இருந்தோம்னா எனக்கு ஓல்டன் ஏஜ் தான். அடுத்தது ஐயா எங்கே பார்க்கணும்? நீங்கள் முதியோர் இல்லத்தில் தான் வந்து பார்க்கணும் என்ன நீங்கள். அப்போ நீங்கள் வரீங்களோ இல்லை நீங்கள் மறந்துடுறீங்களோ, அது இந்த மாதிரிலாம் போனால் டிஸ்டர்ப் ஆகிடும் வாழ்க்கை ஊழியெல்லாம். சொந்த குடும்பத்தை பார்க்க தவறிட்டாரு இவர், எங்கே சபையை பார்ப்பார்? சபை இவரை பார்க்காது. நான் ஒரு அன்பில் நம்பிக்கையில் சொன்னேன், நீங்கள் என்னை பார்க்க முதியோர் இல்லம் தான் வரணும்னு. நீங்கள் எங்கள் இல்லத்துக்கே வரல. என் இல்லத்தில் இல்லாத பட்சத்தில் ஆள் தான் ஏதோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தால் வந்து பார்ப்பாங்க. முதியோர் இல்லத்தில் போனால் இது எவ்வளோ முறுக்கின்னு தான் இங்கே போய் சேர்ப்பாங்கன்னு நினச்சாங்கன்னா என்ன வருது? இதெல்லாம் இருக்குது. சும்மா உங்களை வந்து யாரும் புறமே தள்ள மாட்டாங்க வீட்டில். ஏன்னா அந்த பரிசுத்தாவினர் அவ்வளோ உன்னதத்தின் தேவன். அவர் வருகிற பொழுது எல்லாம் அடங்கணும், எல்லாம் உருவாகணும், உருவாக்கணும். கூடுமான வரைக்கும் பாவிகள் பட்சத்தில் நிற்கிற தேவன் நம் தேவன். அதாவது பாவம் செய்யுங்கன்னு சொல்ல, எதை அவனால் முடியலையா, பலமுள்ளவர்களுக்காக பலவீனனுக்காக உதவி செய்வதற்கு லேசான காரியம். நான் இதுவரை நின்ன ஒவ்வொரு பிள்ளைகளும் என்னை கனப்படுத்தியிருக்காங்க. விசுவாசிமார்கள் பிள்ளைங்க சொல்கிறேன், இல்லை இல்லை அவன் வருவான், நல்லா வருவான், நல்லா வருவான்னு. ஏன்னா ஒரு பிள்ளை என்னை கை விடல, கர்த்தர் என்ன கை விடல, அது வேறு விஷயம். எப்படி எப்படி அடிச்சுன்னு வந்துட்டான் நம்ம பையன் மார்க்கு. அது தகப்பன் தான் இருந்தாலும் ஒரு பரிந்து பேசுகிற ஒரு தாய்மாமன் தேவை. நான் வந்து போதகராக சொல்ல, அந்த அளவுக்கு நம்ம பிரதர் சிஸ்டராக தானே பழகிறோம். எப்படியும் வருவான் பிரதர், நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயா, உங்களை பேச்சை நம்பி அவனை கட்டுறேன் ஃபீஸு, குதிரையில் பணம் கட்டுற மாதிரி சொல்கிறார் அப்பா, என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் உற்பத்தி பண்ணாதான் கிறிஸ்து நாம மகிமைப்படும். ஜெயிச்சவன் தான் ஜெயம் கொள்ளுகிறவனும் பரலோகத்தில் இடம் உண்டு. அது மனசு நல்லா வச்சுக்கோங்க. விசுவாசிகள் பிள்ளைகளுடைய தோல்வியான வாழ்க்கையை நினைச்சு நீங்கள் கிறிஸ்துவ ஜீவித்தை தோத்துறாதீங்க, ஆவிக்குரிய ஜீவித்தை தோல்வியை தவிடாதீங்க. துணைவர்களுக்கும் சொல்கிறேன், கணவனை பார்த்து இடரல் அடைஞ்சு இந்த மாதிரிலாம் நடக்குது, ஜெபம் பண்ண ஒன்றும் கேட்கல, சூழ்நிலை மாறல, அந்த மனுஷன் திருந்தலை, அந்த அம்மா திருந்தலை, மாமியார் சாவலை, எவ்வளோ ஜெபம் பண்ணோம், எவ்வளோ உபவாசம் பண்ணோம், மாமியார் சாவலைன்னு சொல்லிட்டு பின்வாங்கி போயிடுவாங்க சில பேர். அந்த கேள்வி நல்லா தானே பாஸ்டர் இருக்குது, அது நல்லாவே இருக்கும். அது ஜெபம் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, எல்லா அனுமதி பண்ணியும் நல்லா இருக்கேன். தயவு செய்து நீங்கள் நியாயாதிபதியாக மாறாதீங்க.
ஜெபம் கேட்கப்பட்டது ஐயா, எங்கள் மாமியார் சீரியஸாக இருக்குது. ஒரு அம்மா சொல்லிச்சு, மாமியார் சீரியஸாக இருக்கா, எந்த ஹாஸ்பிட்டல்? ஐயா உங்கள் நம்பரை கேட்டாங்க, நான் தரல, வந்துடாதீங்க. ஏன் வேணா, வராதீங்கன்னா வராதீங்க, ஃபோனை எடுக்காதீங்க. அன்பில் உரிமையோடு சொல்கிறாங்க. நம்ம நீங்கள் வருவீங்க, அப்புறம் ஜெபம் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஏஞ்சி உட்காந்து இன்னும் 20 வருஷம் வாழ்ந்துச்சுன்னா என் நிலைமை என்ன வருது? என்ன ஒரு விசுவாசி இப்படி தான் போய் கொண்டிருக்குது. மாமியார் சாகணும், மாமனார் சாகணும், யாரும் வரக்கூடாது வீட்டுக்கு, புருஷனை அது கல்யாணம் ஆனோன்னு அனாதை ஆகிடும் அந்த அம்மா. பிரியமே ரூபவதி, அபிஷேகத்தின் உச்சகட்டம் என்ன? நாளை அந்த முதுமை நமக்கு சீக்கிரம் காத்து கொண்டிருக்கிறது. இன்று முதியோர்களை எப்படி கனம் பண்ணுகிறீர்களோ நாளை அதே கனம் நமக்கு வந்து சேர்ந்துடும், எப்படியோ வந்து சேர்ந்துடும். இது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி. சிலதெல்லாம் அப்படிதான். நீங்கள் ஜெபிச்சு செய்ய முடியாததை உங்கள் கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கும். கிரியையில் காமிக்கணும். சரி பரவாயில்ல, திரும்பி ஆண்டவர் தேடி போகிறார். அது ஒரு பெரிய, அந்த ஈஸ்டர் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, அவர் திரும்பி போனது எனக்கு பெரிய காரியம். அவர் திரும்பி போகலாமா? முதல்ல வந்தார், குழந்தையா பிறந்தார், வந்தார், வாழ்ந்தார், என்னென்னமோ அற்புதம்லாம் செஞ்சு காமிச்சார். சிலுவைக்கு பிறகு திரும்புவாங்களா யாருன்னா? இவ்வளோ அவமானத்துக்கு பிறகு நம்ம நிற்போமா? பவுல் அதை தான் செஞ்சார். நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம் என்று சொன்னதுக்கும் இயேசு திரும்பி வந்ததுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. சீடர்கள்லாம் அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ தெரியாது. எனக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் பிரச்சனை, இது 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 எனக்கு இப்போ எனக்கே பிரச்சனையாக இருந்துச்சு இந்த ஒரு விஷயம். மற்றவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறது வந்து ரொம்ப அவங்கள அற்பமாக என்றதை நினச்சி நான் இல்லை அவங்களுக்கு தெரியும், ஏன் செய்யலை? ஏதோ ஒரு சின்ன விஷயமே சொல்கிறேன், சொல்லி ஏன் செய்யலையே? ஏன் இந்த மமதை, ஏன் இந்த அகங்காரம், ஏன் இந்த ஆணவம், எதனால் இந்த பிரச்சனை? என் டைமு வேஸ்ட்டு, உன் டைமு வேஸ்ட்டு, இப்படி எனக்குள்ள ஒரு சைக்காலஜி போயின்னு இருந்தது. இப்போ கசப்பெல்லாம் இல்லை, பிரிவெல்லாம் இல்லை. பிரிவோ முறிவோ இருந்தாலும் ஆள் தான், அவன் போகிறதுக்கு இடம் இல்லை பாவம். ஆனால் எனக்குள்ளே இது ஒரு பயங்கரமான கோபம் வந்துடும். கர்த்தர் எழுந்தருளினார், அவ்வளோதான் உனக்கு, அவ்வளோதான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு மண்டையில் மசாலா அவ்வளோதான் அர்த்தம். எனக்கு சொல்கிறேன், அவன் கல்வி தகுதி வேற, பின்னணி வேற, செய் தொழில் வேற, நீ எல்லாம் வேறு லெவல்லேருந்து பேசினா அவனுக்கு போய் சேரக்கூட சேராது. அவன் அப்படித்தான், நீ புரிந்து கொள்ளணும். அவன் புரிந்து கொள்ளணும் நான் நினைப்பேன், எதிர்முனையில் இருக்கிறவங்க புரிந்து கொள்ளணும் நான் நினச்சேன். கர்த்தர் என்ன நடத்தின விதம் சொல்லேன், பரிசுத்தாவினுடைய கிரியை சொல்கிறேன்.
அப்போ தான் கற்றுக்கொண்டேன், ஐயோ நம்ம ஒன்றும் பக்குவப்படல ஆண்டவரே. இதெல்லாம் ஒரு சனப்பொருளை கர்த்தர் சொல்லி கொடுத்துருவார். ஒரு 2 செகண்ட்ஸ் தான் புரிய வேண்டிய விதத்தில் எப்படி சொன்னால் புரியும் நம்ம மண்டைக்குன்னு தெரியும். ஒரு 2 செகண்ட்ல சரியாயிடும். இதெல்லாம் வந்து மாம்ச ரீதியான காரியங்கள். போதகனாக இருக்கிறதுனால நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. ஜெயிக்கணுன்றது தான் கர்த்தருடைய எண்ணம், தோற்றுறக்கூடாதுன்னு. ஏதாவது சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னாக்கா நம்ம கிறிஸ்துவ ஜீவியம் ஆவிக்குரிய ஜீவன் தோத்துருன்னு சொல்ல வர. கர்த்தர் வாசல திறக்க வல்லவர், ஆனால் போலியே. ஏன் போல? அவன் செத்துருவான் ஐயா. யார் செத்துருவான்? மாமனா மச்சானா அங்காலேயோ பங்காளியோ சொந்தமா நம்மளை போட்டு அடிச்சவன். இருந்தாலும் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படுறதுக்கு நான் என்ன செய்வேணும்னு அவன் இந்த பவுலுடைய செய்கையை பார்த்தே அவன் தொடப்பட்டான்.